நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun law universe channel. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்மளோட சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்கலாம்னா, அரசு தரப்புல வந்து ஒரு கிரிமினல் வழக்குல வழக்கின் எந்த நிலையிலும் பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு சாட்சியை வந்து கொண்டு வர முடியுமா, இல்லை புதிதாக வந்து ஒரு ஆவண சாட்சியத்தை வந்து தாக்கல் செய்ய முடியுமா என்பதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கொடுப்பதற்கு முந்தைய நிலையில் எந்த நிலையில் வேணுமானாலும் அந்த அரசு தரப்பில் எந்த விதமான சாட்சியும் சாட்சி ஆவணங்களையும் வந்து தாக்கல் செய்வதற்கு உரிமை உள்ளது என்பதை வந்து முன் தீர்ப்புகளை விளக்கத்தோடு வந்து நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா சாகன்லால் டாகா வர்சஸ் சஞ்சய் ஷா. இதோட சைட்டேஷன் வந்து 2003 11 SCC 486. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் ஆர்கியூமெண்ட் வந்து ரெண்டு தரப்புல வந்து ஆர்கியூமெண்ட் செய்யப்பட்ட பிறகும் ப்ராசிக்யூஷன் அரசு தரப்பில் புதிதாக ஒரு சாட்சியை விசாரிக்கலாமா என்பதை பற்றி இந்த வழக்கில் தீர்ப்பளித்துள்ளார்கள். இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் மெட்டீரியல் எவிடன்ஸை வந்து ப்ராசிக்யூஷன் தரப்புல தாக்கல் செய்யப்படும் போது அதனை வந்து நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்த வழக்கோட தீர்ப்பில் வந்து விளக்கம் அளித்துள்ளார்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா Rajendra Prasad versus narcotic cell, citation வந்து 1999 6 SCC 110. இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் ப்ராசிக்யூஷன் தரப்புல தாக்கல் செய்யப்பட்டால ப்ராப்பர் எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் என்ன பண்றாங்கன்னா, ப்ராசிக்யூஷன் தரப்புல தாக்கல் செய்யப்பட்ட மிஸ்டேக்ஸோட கூடிய அந்த எவிடன்ஸை ரெக்டிஃபை பண்ணி அவங்க வந்து சரியாக அந்த சாட்சியங்களையும் சாட்சி ஆவணங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து முடிவு சொல்லி பிறகு இந்த மாதிரி வந்து ஒரு வழக்குல சார்ஜ் ஷீட் வந்து தாக்கல் செய்யப்பட்ட பிறகும் அந்த வழக்கில் ஏதாவது அடிஷ்னல் எவிடன்ஸ் கிடைக்கப்பட்டா அது வந்து சப்சிக்வெண்டா வந்து அந்த எவிடன்ஸை வந்து ப்ராசிக்யூஷன்ல தாக்கல் செய்யலாம் என்பதுதான் இந்த வழக்கில் வந்து சொல்லியுள்ளார்கள். அதுக்கு அடுத்தது வந்து CBI versus RS Pal, citation வந்து 2002 5 SCC 82. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஐஓ வந்து ஒரு எப்பயுமே வந்து ஃபைனல் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் சார்ஜ் ஷீட் தாக்கல் செய்கிறார்கள் என்றால் எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து அந்த கேஸ்ல இன்வெஸ்டிகேஷன் மூலியமாக கலெக்ஷன் செய்யப்பட்ட எவிடன்ஸ் எல்லாத்தையும் தான் வந்து அந்த சார்ஜ் ஷீட்டோட வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும். இந்த மாதிரி வந்து தாக்கல் செய்யப்படாத சில சாட்சியங்களை அதற்கப்புறம் வந்து கண்டுபிடித்தார்களோ இல்லை வந்து தாக்கல் செய்யப்பட்ட விடுபட்ட சாட்சிகள் சாட்சி ஆவணங்களையும் வந்து அந்த வழக்கு நடக்கும் போதும் அந்த வழக்கை வந்து தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, there is no prohibition that subsequently to produce the document அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கு எந்த விதமான தடையும் இல்லை ஒரு வழக்குடைய விசாரணையில. அது நீதிமன்ற அனுமதியோடு அந்த வழக்குல அந்த வழக்கு தொடர்பான சாட்சிகளையும் சாட்சி ஆவணங்களையும் தாக்கல் செய்யலாம் என்பதை இந்த வழக்குடைய தீர்ப்புல வந்து பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது VN Patel versus K Niranjan Kumar, இதோடைய சைட்டேஷன் வந்து 2021 3 SCC 661. இந்த வழக்கில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ப்ராசிக்யூஷன் தரப்புல ஒரு எவிடன்ஸை வந்து தாக்கல் பண்ண விட்டாலோ இல்லை வந்து ஒரு விட்னஸை வந்து அவங்க வந்து வழக்கில் வந்து விடுபட்ட பிறகு ஒரு விட்னஸ் இருக்கிறாங்க என்று தென்பட்டாலோ நீதிமன்றம் வந்து சூமோட்டாக செக்ஷன் வந்து 311ல வந்து சிஆர்பிசியில் வந்து எடுத்துக்கொள்ளலாம், சூமோட்டாக ஒரு விட்னஸை வந்து கால் பண்ணலாம் சம்மன் கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தீர்ப்பளிக்கிறார்கள். பொதுவாக வந்து இந்த பதிவோட முடிவில் வந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், செக்ஷன் வந்து 311 ஆஃப் சிஆர்பிசியில் ஒரு நியூ Witness இருக்கிறாங்கன்னா ப்ராசிக்யூஷன் தரப்புல அந்த விட்னஸை எந்த ஸ்டேஜில் ஒன்னாலும், அதாவது before the judgment any stage they can call the witness, அது கோர்ட்டோடைய பர்மிஷனோடைய அந்த விட்னஸை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஏதாவது மெட்டீரியல் எவிடன்ஸ் இருந்தாலும் அந்த மெட்டீரியல் எவிடன்ஸை அவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி ஸ்டேஜ் எந்த ஸ்டேஜில் வேணாலும் தாக்கல் செய்யப்படலாம். ஆனால் இதில் ஒரு பாயிண்ட் ஆஃப் கன்சிடரேஷன் என்னன்னா, அக்யூஸ்டுக்கு எந்த விதமான ப்ரீஜுடியூஸும் வந்து ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு விளக்கத்தை வந்து நீதிமன்றம் பரிசீலனை செய்த பிறகுதான் இம்மாதிரியான 311ல கொடுக்கப்பட்ட பெட்டிஷனை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அப்போ நம்ம பார்க்கும்போது ஒரு புதிதாக வந்து ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸோ இல்லை வந்து விட்னஸோ வந்து இருக்கிறாங்கன்னா அந்த வழக்கில் அது சம்பந்தமான சாட்சிகளை விசாரணை செய்ய வேண்டும் என்று 311ல வந்து பெட்டிஷன் கொடுக்கலாம் அப்படின்றது தான் வந்து இந்த பதிவுடைய முடிவில் வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்கிறோம். தொடர்ந்து நம்முடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.